அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9:30 மணிக்கு group4 exam தொடங்க போகுது. ஸோ எல்லாரும் அதுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், அதை நிறைய பேர் வந்து வாட்ச் எடுத்துகிட்டு போகலாமா, எடுத்துகிட்டு கூடாதா, எடுத்துகிட்டு போகக்கூடாதா, என்ன பேனா எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஸோ அதுக்காக ஒரு வீடியோ தான். ஸோ என்ன எடுத்துகிட்டு போகணும், என்ன எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஹால் டிக்கெட்டில் கவர்மெண்ட்லேயே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் நான் நம்புறேன். ஆல்ரெடி இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், உட்காந்து நீங்கள் படிங்க. தெரியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? ரொம்ப ஷார்ட்டான ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளே நான் சொல்ல பார்க்குறேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஹால் டிக்கெட்ல அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்டே பாருங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் கருமை நிற மை கொண்ட பந்துமுனை பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதாவது Black ink ball point pen, சரிங்களா? பிளாக் கலர் இங்கு தான் நீங்க யூஸ் பண்ணணும், வேற கலர்ல எந்த பேனாவையும் எடுத்துட்டு போயிடாதீங்க. பிளாக் பென் மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணணுங்கிறதா ஃபர்ஸ்ட் கண்டிஷனு. ஸோ பென் வந்து கண்டிப்பா 2 பேனா கையில் எடுத்துட்டு போயிடுங்க, ஒரு பேனாவை நம்பி போகாதீங்க. ஸோ 2 பேனாவை சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ தெளிவாயிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் பேனா என்ன எடுத்துட்டு போகணும்னு பார்த்தாச்சு. அடுத்தது பாருங்க, நேர அட்டவணை, எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு தேர்வு தொடங்கப்படும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. வருகை நேரம் அப்படிங்கிறது நீங்க 8:30 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும். ஓகேவா? உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கூல் காலேஜ்னு ஏதாவது ஒரு இடத்துல வந்து எக்ஸாம் ஹால் போட்டிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல நீங்க 8:30 மணிக்கெல்லாம் வருகை நேரம், அதாவது 9:30 மணிக்கு தான் எக்ஸாம் தொடங்கும். ஆனா 8:30 மணிக்கெல்லாம் நீங்க அங்கே போயிடணும். ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க, சலுகை நேரம் அதிகபட்சமா 9 மணிக்குள்ள நீங்க அங்க இருக்கணும். அது சலுகை நேரம் என்ன, கூடுதல் நேரம் அதிகபட்சமாக 9 மணி தான். 9 மணிக்கு மேல உள்ள போனீங்கன்னா அலோ பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. நான் அதையும் காட்டுறேன். ஓகேவா? அப்ப 8:30 மணி அப்படிங்கிறது டைம், சலுகை நேரம் ஒரு 9 மணி, அதிகபட்சமா 9க்கு மேல உங்களால உள்ள போக முடியாது. சரிங்களா? தேர்வு தொடங்கும் நேரம் காலை 9:30. கரெக்டா தேர்வு எத்தனை மணிக்கு தொடங்குது? 9:30 மணிக்கு தேர்வு தொடங்கிரும். அதுலேருந்து 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து வேற என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்ன எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு இங்க சொல்லியிருப்பாங்க. விண்ணப்பதாரர்கள் காலை 8:30 மணிக்கு தேர்வு கூடத்திற்கு வருகை புரிய அறிவுறுத்தப்படுகிறார்கள். தேர்வறையின் இருக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர், பதிவு எண் மற்றும் புகைப்படத்தையும் சரிபார்த்த பின்னரே தேர்வர் அவருக்கென்ற ஒதுக்கப்பட்ட இருக்கையில் அமர வேண்டும். விண்ணப்பதாரர்களுக்கு OMR விடைத்தாள் முற்பகல் 9 மணிக்கு வழங்கப்படும். OMR விடைத்தாள் நிரப்புவது தொடர்பான அறிவுரைகள் முற்பகல் 9 மணிக்கு வழங்கப்படும். அதாவது நீங்க 9 மணிக்கு ஹாலுக்கு போயிட்டீங்களா, 9 மணிக்கு நீங்க எல்லாருமே உள்ள இருக்கணும். 9 மணிக்கு உங்க கையில அந்த OMR உடைய விடைத்தாள் ஷீட் இருக்குல்ல, அந்த ஷீட்டை உங்க கையில கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுக்குற ஃபர்ஸ்ட். அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன், மூணாவது இன்ஸ்ட்ரக்ஷன் முக்கியமானது. அப்போ 9 மணிக்கு நீங்க ஹாலுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருவாங்க, 9 மணி முடிச்சோடனே அதுக்கு மேலே அலோட நிப்பாட்டிடுவாங்க. நீங்க யாரும் 9 மணிக்கு மேலே போக முடியாது. அப்போ 9 மணிக்கு உங்க கையில அந்த OMR sheet இருக்குல்ல, ஆன்சர் பண்ற ஷீட்டை அதை உங்க கையில கொடுப்பாங்க. சரிங்களா? 9 மணிக்கு பின்னர் வரும் தேர்வர்கள் தேர்வு வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.
பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அதனால ரொம்ப லாங்லலாம் இருந்தீங்கன்னா முன்னாடியே போக ட்ரை பண்ணுங்க. பஸ்ஸு, ஸோ பஸ்லலாம் போனீங்கன்னா கொஞ்சம் மழை காலம், திடீர்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால கொஞ்சம் எவ்வளோ ஏர்லியாக போக முடியுமோ அவ்வளோ முன்னாடியே போய் ஸ்கூல் காலேஜஸ்ல எந்த இடத்துல போட்டிருக்காங்களோ அங்கே வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அதனால எந்த அளவுக்கு முன்னாடி போக முடியுமோ போயிடுங்க. ஏன்னா 9 மணிக்கு அப்புறம் வர்றவங்கள அலோ பண்ண மாட்டேன்னு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. மேலும் 12:45 மணிக்கு முன்னர் தேர்வு அறையிலிருந்து வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா 9:30 மணிக்கு தொடங்கப்படுறது என்ன ஆகும், 12:45க்கு தான் வெளியில விடுவாங்க. அது வரைக்கும் நம்மளால வெளியில எக்ஸாம் நான் முடிச்சுட்டேன், நான் வெளில போகலாமான்னு நீங்க கேட்கவே முடியாது. கம்பல்சரி 12:45 வரைக்கும் நீங்க எக்ஸாம் கால்குள்ள இருந்துதான் ஆகணும், உங்களை வெளியில விட மாட்டாங்க. சரிங்களா? விண்ணப்பதாரர்கள் தேர்வாணையத்தின் இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட தேர்வு கூட அனுமதி சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட், இந்த ஹால் டிக்கெட் இருக்குல்ல, பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, அது தேர்வு நடைபெறும் இடத்திற்கு வர வேண்டும். தவறினால் அவர்கள் தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். உங்களோட ஹால் டிக்கெட்டை நீங்க பிரிண்ட் அவுட் பண்ணி எடுத்துட்டு வரல அப்படின்னா உங்களை எக்ஸாம் ஹால்குள்ள அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு, கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட், அப்புறம் ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு எண் அதாவது பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டையின் அசல் அல்லது நகல் கொண்டு வரவும். இந்த பாயிண்ட்டும் நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு, நோட் பண்ணிக்கோங்க. ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போங்க. ஒன்று, ஹால் டிக்கெட்டை நீங்க பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் எடுத்துட்டு போகலாம், கலர்லையும் எடுத்துட்டு போகலாம். அதுவும் இங்க ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் எடுத்துட்டு போகணுமா அப்பெல்லாம் எதுவும் இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் எடுத்துட்டு போகலாம், கலர்லையும் நீங்க எடுத்துட்டு போங்க. ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட், சரிங்களா? அது கூடவே உங்களுடைய ஓட்டர் ஐடி இல்லை பேன் கார்டு இல்லாட்டி பாஸ்போர்ட்டு, ஸோ இதில் ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க அல்லது ஒரிஜினலை கையில் எடுத்துட்டு போங்கன்னா அவங்க பதிவு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நிரந்தர கணக்கெண், பேன் கார்டு, இதுல வாக்காளர் அட்டை அதை அசல் அல்லது நகல் கொண்டு வர வேண்டும். ஒன்று ஒரிஜினல் இல்லாட்டி ஜெராக்ஸ், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று. மேக்சிமம் ஆதார் கார்டு கையில் வச்சுக்கோங்க, ஒரிஜினலையும் கையில் எடுத்துட்டு போங்க, ஜெராக்ஸும் எடுத்துட்டு போங்க சேஃப்டிக்கு. சரிங்களா? ஏன்னா எக்ஸாம் கால்குள்ள போனோம்னா ஒருவேளை அதை வெளில வைக்க சொன்னா கூட நீங்க வெளில யாராவது இருந்தாங்கன்னா கொடுத்துடலாம், இல்லை வெளியில வச்சிடலாம். அதனால சேஃப்டிக்கு அப்போ ஜெராக்ஸும் ஒன்று கையில் வச்சுக்கோங்க, ஒரிஜினலும் கையில் வச்சுக்கோங்க. இதுல ஏதாவது ஒன்று தான், எல்லாத்தையும் கேட்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று. மேக்ஸிமம் ஆதார் அட்டை ட்ரை பண்ணுங்க, இல்லாட்டி ஓட்டர் ஐடி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி கையில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துருக்கோம்? Hall ticket print out, black and white அல்லது கலரு. சரிங்களா? செகண்ட், பிளாக் கலர் பென்னு தான் யூஸ் பண்ணணும், பால் பாயிண்ட் பென் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? செகண்ட். தேர்டு, நீங்கள் ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகும்போது கூடவே உங்களுடைய ப்ரூஃப் ஏதாவது ஒன்று, ஜெராக்ஸ் இல்லாட்டி கலர், அதாவது ஒரிஜினல் அல்லது ஜெராக்ஸ், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகணும். மேக்ஸிமம் ரெண்டுத்தையும் கையில் வச்சுக்கோங்க. வேற என்ன முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா இங்கே பாருங்க, தேர்வு கூட அனுமதி சீட்டில் தேர்வரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அல்லது தெளிவாக இல்லை அல்லது தேர்வரின் தோற்றத்துடன் பொருந்தவில்லை என்றாலோ தேர்வர் தன்னுடைய கடவு சீட்டு அளவிலான புகைப்படம் ஒன்றினை ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒட்டி அதில் தனது பெயர், முகவரி, பதிவு எண்ணை குறிப்பிட்டு முறையாக கையொப்பமிட்டு தேர்வு கூட அனுமதி சீட்டின் ஒளிநகல் மற்றும் ஆதார் அட்டை, கடவு சீட்டு, நிரந்தர கணக்கு அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றின் ஒளிநகலை இணைத்து அதனை தலைமை கண்காணிப்பாளரிடம் சரிபார்க்கப்பட்ட மேலொப்பமிடும் பொருட்டு சமர்ப்பிக்க வேண்டியது. என்ன சொல்றாங்க? ஒருவேளை நீங்க எடுக்கிற ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட்ல உங்களோட ஃபேஸ் சரியா தெரியல, அது ரொம்ப ஒரு மாதிரி ஸ்கிராச்சஸாக இருக்கு, அதில் நீங்கள் தாங்கிற அடையாளம் சரியாக தெரியப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஹால் டிக்கெட் இருந்தால் என்ன பண்ண சொல்றாங்க, ஒரு ஒயிட் ஷீட்ல பாஸ்போர்ட் சைஸ் உங்களுடைய ஃபோட்டோவை எடுத்து அதில் ஒட்டி ஒரு ஒயிட் ஷீட்ல எழுதி இந்த மாதிரி என்னோடது இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத எழுதிட்டு அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்களுடைய ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் இருக்குல்ல, அந்த ஃபேஸ் சரியா தெரியாததும் கூட அதை அது கூட சேர்த்து அட்டாச் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடையாளம், அதாவது ஆதார் கார்டோ இந்த முன்ன சொன்னோம்ல அதில் ஏதாவது ஒரு ப்ரூஃபை ஒரிஜினல் ஜெராக்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி உங்களுடைய தேர்வு கண்காணிப்பாளர் இருப்பாங்கல்ல அவங்க கிட்ட போய் இதுதான் நான், ஸோ என்னுடைய ஹால் டிக்கெட்ல இந்த ஃபேஸ் ஒரு மாதிரி ஸ்கிராச்சஸாக இருக்கு, வேணா வெரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்களோட அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் காமிச்சு அந்த ஒயிட் ஷீட்ல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டி காமிச்சிக்கணும். காமிச்சு அவங்க அதில் சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது உள்ள போய் நீங்க உட்காந்து எழுத ஆரம்பிச்சிடலாம். இது எப்ப சொல்றாங்க, ஹால் டிக்கெட்ல உங்களோட ஃபேஸ் ஒழுங்கா தெரியல, அதுங்க தெளிவா சொல்லிட்டாங்க பாருங்க. தேர்வு கூட அனுமதி சீட்டில் தேர்வரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அல்லது தெளிவாக இல்லை. ஒண்ணு உங்களோட போட்டோவே அதில் இருக்காது, இல்ல அதுல அச்சிடப்படுறது தெளிவா இல்லை. இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா இமிடியேட்டா ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க, அதுல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ உங்களுக்கு ஒட்டிருங்க, இந்த ரீசனை எழுதுங்க, உங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணுங்க, இந்த பிரிண்ட் அவுட் அதுல வராத பிரிண்ட் அவுட் அந்த பிரிண்ட் அவுட் ஹால் டிக்கெட்டையும் ஒழுங்கா அட்டாச் பண்ணி கண்காணிப்பாளர்கிட்ட சைன் வாங்கிக்கோங்க. அவங்கள்ட்ட காமிச்சிட்டு சைன் வாங்கிட்டா வேலை முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ அடுத்து வேற என்ன முக்கியமானது இருக்கு, தேர்வர்கள் தங்களது தேர்வு கூட அனுமதி சீட்டில் அறை கண்காணிப்பாளரின் கையொப்பத்தினை கட்டாயம் பெற வேண்டும். அதான் உங்களுடைய நகல் சீட்டு இருக்குல்ல, அங்கே உட்காந்துருக்கும் போது ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போறீங்கல்ல, அதுலையும் அங்க இருக்கக்கூடிய இன்விஜிலேட்டர் வந்திருப்பாங்களா அவங்ககிட்ட சைன் வாங்கணும். சரிங்களா? கண்காணிப்பாளர் இருப்பாங்களா அவங்க கிட்ட ஒரு சைன் வாங்கிடணும் உங்களோட ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட்லையும். வேற என்ன, தேர்வு தொடங்குவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னதாக வினா தொகுப்பு தேர்வுகளுக்கு வழங்கப்படும். அதாவது தேர்வு தொடங்குறதுனா 9:30 மணி, அதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்க, கொஷின் பேப்பரை உங்க கையில கொடுத்துருவாங்க. ஸோ அதில் இருக்கிற வினா தொகுப்பு, அந்த வினா தொகுப்பு என்ன இருக்கும்ல, அதை நீங்க வந்து OMRலாம் கரெக்டாக இன்சர்ட் பண்ணுங்க, கரெக்டாக ரைட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அதாவது எக்ஸாம் ஹாலுக்குள்ள போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க எக்ஸாம் ஹாலுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க, எழுத ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அதுக்கு அப்புறம் வரக்கூடிய உங்களுக்கு உள்ள எந்த சந்தேகத்தையும் அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர் உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட கேட்கலாம். அதனால எந்தவித தயக்கமும் இன்றி உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் இன்விஜிலேட்டரை கூப்பிட்டு கேளுங்க, அவங்க வந்திருக்கிறவங்க ஸ்டாஃப்ட்ட கூப்பிட்டு கேளுங்க, இந்த மாதிரி இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு. அது அவங்களே இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டவுட் உங்களுக்கு எக்ஸாமை பத்தி, அதாவது உள்ள போனதுக்கு அப்புறம் இதை ஃபில் பண்றதுல என்ன டவுட் இருந்தாலும் நீங்க அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். சரிங்களா? அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். வேற என்னன்னு பாருங்க, தேர்வர் வினா தொகுப்பு எண்ணை சரியாக எழுதுவதுடன் OMR விடைத்தாளில் அதற்குரிய வட்டங்களில் சரியாக நிரப்ப வேண்டும். தேர்வரால் வட்டங்களில் நிரப்பப்பட்ட வினா தொகுப்பு எண்ணின்படியே அவரது OMR விடைத்தாள் மதிப்பீடு செய்யப்படும். அதாவது உங்க கையில இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்ல அந்த வினா தொகுப்பு எண்ணுன்னு ஒன்று இருக்கும், அந்த எண்ணை உங்களுடைய OMR ஷீட்டுக்குள்ள ஆன்சர் ஷீட் அதுல நீங்க ஃபில் பண்ணுவீங்க. இது ரெண்டுமே கரெக்டா மேட்சா இருக்கணும். இது மேட்ச் இல்லாம இருந்தா உங்களுடைய இதை OMR வந்து நாங்கள் மதிப்பீடு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும், உங்க கையில இருக்கிற கொஸ்டின் பேப்பர்ல ஒரு டிஜிட் நம்பர் இருக்கும், அந்த நம்பரை தான் உங்களுடைய OMR ஷீட்ல நீங்க எழுதணும். சரிங்களா? அதுல கேட்டிருப்பாங்க கொஸ்டின் நம்பர், புக்லெட் நம்பர்னு. இதெல்லாம் டவுட் இருந்துச்சுன்னா அங்க இருக்கிற ஸ்டாஃப்ட்ட கூப்பிட்டு நீங்க கேட்டுக்கலாம். சரிங்களா? வேற என்ன முக்கியமான தகவல், தேர்வர் ஒவ்வொரு வினாவிற்கும் விடைத்தாளில் ஒரு வட்டத்தை மட்டுமே கண்டிப்பாக நிரப்ப வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வினாவிற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டிருந்தால் அவற்றுள் ஒரு விடை சரியானதாக இருந்தாலும் அவ்விடையானது தவறான விடையாக கருதப்படும். அதாவது ABCDE அப்படின்னு 4 ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு OMRல. ABCDE, சரிங்களா? இப்படி வட்டம் போட்டிருக்குமா? இதுல நீங்க இந்த கொஸ்டின், அதாவது ஒரு கொஸ்டின் இருக்கு, அந்த கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தெரிஞ்சுட்டு அப்படின்னா இப்ப பி தான் ஆன்சர்னா இப்ப நீங்க பில மட்டும் ஷார்ட் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு நீங்க போயிட்டே இருக்கணும். ஒருவேளை இந்த கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் சின்னு ஆன்சர் பண்ணிட்டீங்க, ஷார்ட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் பி தான் ஆன்சர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பியை ஷார்ட் பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு மார்க் கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம மார்க்கையும் குறைப்பாங்க, 2 மார்க் கிட்ட குறைப்பாங்க. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு டைம் ஒரு கொஸ்டினுக்கு ஒரு டைம் தான் நீங்க ஷார்ட் பண்ண முடியும். அப்ப நல்லா யோசிச்சுட்டு ஷார்ட் பண்ணுங்க. ஷார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் எனக்கு ஒரிஜினலா இன்னொரு ஆன்சர் தெரிஞ்சுட்டு நீங்க அவசரப்பட்டு ஆன்சர் பண்ணீங்கன்னா அந்த இன்னொரு கொஸ்டின், அதாவது ஒரு 2 மார்க் குறைஞ்சிச்சுன்னா வேற கொஸ்டினுக்கு எடுக்கிற மார்க்கு உங்களுக்கு குறையப்படும். அப்போ இந்த டிஜிட்ல ஒரு டைம் தான் நீங்க ஷேர் பண்ணணும். ஒண்ணுக்கு மேல அந்த ஒரு கொஸ்டினுக்கான வட்டத்துல நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேற என்ன சொல்லியிருக்காங்க இங்க பாருங்க. கருமை நிற மை கொண்ட பந்துமுனை பேனா தவிர வேறு பேனா உபயோகப்படுத்தி OMR விடைத்தாள் நிரப்பப்பட்டிருப்பின் அவ்விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். சரிங்களா? நீங்க பிளாக் பென் யூஸ் பண்ணாம வேற கலர் பெண்ணை யூஸ் பண்ணி ஷேர் பண்ணியிருந்து நீங்க ஆன்சர் ரைட்டா பண்ணியிருந்தாலும் அந்த பேப்பரை நாங்க வேலிட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்ப பிளாக் பெண்ணை தவிர வேற எதையும் யூஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? இது வந்து எதுக்காக அப்படின்னா வினா தொகுப்பு எண்ணை விடைத்தாளில் அதற்குரிய இடத்தில் சரியாக எழுதி அதற்குரிய வட்டங்களை நிரப்பணும். அப்படி பண்ணல, அதாவது கரெக்டா நீங்க வினா தொகுப்பு எண்ணையும் எழுதல, அந்த வட்டத்தெல்லாம் சரியா ஃபில் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன பண்ணுவோங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? தவறாக நிரப்பப்பட்டிருந்தால் நீங்க அதை வந்து ஒன்னுத்துக்கு மேல நிரப்பிருக்கீங்க, புக்லெட் நம்பரை தப்பா ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, அந்த மாதிரி பண்ணியிருந்தா நாங்க என்ன பண்ணுவோங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நீங்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, எல்லாருமே கரெக்டாக தான் பண்ணுவீங்க. ஸோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. அப்புறம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு சந்தேகம், வாட்ச் எடுத்துட்டு போலாமா அப்படின்னு. அவங்களே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. அலைபேசி, அதாவது செல்லுலார் ஃபோன், நம்மளோட மொபைல் ஃபோன், நினைவூட்டு குறிப்புகள் அடங்கிய கை கடிகாரங்கள் மற்றும் மோதிரங்கள் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நினைவூட்டல்னா என்ன? ஸ்மார்ட் வாட்சஸ், ஸ்மார்ட் வாட்சஸ் மாதிரி தான் அவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நார்மல் கடிகாரம்லாம் இருக்கும்ல, அதாவது ஸ்மார்ட் வாட்ச் இல்லாம இந்த டைம் பார்க்கறது, அதாவது டைம்னா நம்ம ஒரு மாதிரி டிஜிட்டல்ல பார்ப்போம்ல, ஸோ அந்த மாதிரி அலாரம் வச்சுக்கிறது, நம்மளுடைய வாட்ஸ்அப் அக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸ்மார்ட் வாட்சஸ் மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்றாங்க, அதை தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. அந்த மாதிரி வாட்சஸ் அலௌடு இல்லை. அப்போ மற்ற வாட்ச் அலௌடு உண்டா, நார்மல் வாட்ச் அலௌடு உண்டானா அதை அவங்க டைரக்டா பதிவு பண்ணலை. சரிங்களா? ஆனால் நீங்க நார்மல் வாட்ச் எடுத்துட்டு போங்க, அங்க அறை கண்காணிப்பாளர்கிட்ட கேளுங்க, அனுமதி இருக்கும் பட்சத்தில் அதை வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஆனால் கண்டிப்பா டிஜிட்டல் வாட்ச் எடுத்துட்டு போகாதீங்க, ஸ்மார்ட் வாட்ச் அலௌடு கிடையாது. ஓகேவா? இங்க பாருங்க, அலைபேசி, நினைவூட்டு குறிப்புகள் அடங்கிய கை கடிகாரம், மோதிரம் அல்லது வேறு வகை மின்னணு சாராத சாதனங்களான பி அண்ட் டிசைன் டேட்டா புத்தகம், புத்தகங்கள், குறிப்புகள், கைப்பைகள் மற்றும் அனுமதிக்கப்படாத மற்ற பொருட்கள் ஆகியவற்றை தேர்வு கூடத்திற்குள் வைத்திருப்பது தவறுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதாவது என்ன மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, OMR விடைத்தாள் செல்லாததாக்கப்படுதல் மற்றும் தகுதியற்றவராக்குதல். அவர் எப்போ வந்து ஒருத்தவங்களோட தகுதி அற்றவராக ஒருத்தவங்களோட மாறும் அப்படிங்கிறதான் கீழே விஷயமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனா தகுதி அற்றவர்களாக கருதப்படுவீர்கள்னு சொல்றாங்க. உள்ளவே அலோவ் பண்ண மாட்டோம். அப்போ வாட்சில் இருக்கிற சந்தேகம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? Digital watch, smart watch allowed கிடையாது. நார்மல் வாட்ச் கையில எடுத்துட்டு போங்க, அது மேக்ஸிமம் அலோடா தான் இருக்கும். அரை கண்காணிப்பாளர்கிட்ட கேட்டுக்கோங்க, பர்மிஷன் வாங்கிட்டு அதை உள்ள வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் வேற என்ன முக்கியமான பாயிண்ட், தேர்வு கூடத்திலிருந்து பயன்படுத்தப்பட்ட அல்லது பயன்படுத்தப்படாத OMR விடைத்தாளினை முழுமையாகவோ பகுதியாகவோ அரை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைக்காமல் எடுத்து செல்லுதல். அதாவது உங்களுடைய OMR complete பண்ணதுக்கு அப்புறம் 12:45க்கு வெளியில் வரும்போது மறந்தாப்புல அதை கையில் எடுத்துட்டு வந்துடாதீங்க OMR. ஏன்னா அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த OMR கரெக்டாக தேர்வு கண்காணிப்பாளர்கிட்ட கொடுத்துக்கிட்டு வெளில வாங்க. அதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா, இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபில் பண்ணிட்டீங்களா, சைன் பண்ணிட்டீங்களா, இதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மறந்தாப்புல கையில் எடுத்துட்டு வந்து நான் எவ்வளோ மார்க் எடுத்தேன்னு தெரியுமா, அந்த காமெடியில் வரும் பாருங்க, நான் எவ்வளோ மார்க் எடுத்தேன்னு தெரியுமா, 150 கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு யாராவது சொல்லும்போது அதுக்கு தான் நான் கையில எடுத்துட்டு வந்துட்டேன் பாருன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால சேஃப்டிக்கு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் யாரும் பண்ண போறது இல்லை. ஸோ இருந்தாலும் அவங்க கொடுத்துருக்கிற முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன், அதனால நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ அப்போ அந்த பேப்பர் கம்ப்ளீட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு கரெக்டாக அவங்க கிட்ட கொடுத்துருங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான், இல்லை வேற ஏதோ புதுசெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். என்ன இப்போ வந்து கேட்டிருந்தாங்க ஃபைனலாக, ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட். சரிங்களா? ஒன்று கலரில் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துகிட்டு போகலாம். First hall ticket print out. அதில் உங்களுடைய ஃபோட்டோ தெளிவாக இல்லை, இல்லை உங்கள் ஃபோட்டோ இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி தேர்வு கண்காணிப்பாளர் சைன் வாங்கி உங்களோட ப்ரூஃப் அட்டாச் பண்ணி அந்த ஹால் டிக்கெட்டையும் அட்டாச் பண்ணிக்கணும். சரிங்களா? சைன் வாங்கிக்கிட்டீங்கன்னா அலோவ் பண்ணிடுவாங்க. வேற என்ன, Black colour ball point pen மட்டும்தான் அலௌடு, வேற பேனா அலௌடு கிடையாது. வேற பேனால் எழுதுனீங்கன்னா அது வந்து மதிப்பீடு செய்யப்படாது அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. சரிங்களா? கடிகாரம், டிஜிட்டல் ஸ்மார்ட் வாட்சஸ், அப்புறம் கையில் புக் எடுத்துக்கிறது போகிறது, ஃபோன் எடுத்துகிட்டு போகிறது, இது எதுவுமே உள்ள அலௌடு கிடையாது. இது எல்லாத்தையும் நீங்கள் வெளியில் வச்சுட்டு தான் போகணும். வாட்சை பொறுத்த வரைக்கும் நார்மல் வாட்ச், அதாவது டிஜிட்டல் ஸ்மார்ட் எதுவுமே இல்லாமல் நார்மல் வாட்ச் இருக்கும்ல, அந்த வாட்சை கையில் எடுத்துகிட்டு போங்க. அது அலௌடு இருந்தால் கையில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ மற்றபடி உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ எல்லாமே தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அங்கே போய் உட்கார்ந்துருக்கும் போது அங்கே வரக்கூடிய அந்த விடைத்தாளில் ஃபில் பண்ணக்கூடிய டவுட் ஏதாவது வந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் வந்திருப்பாங்களா, கண்காணிப்பாளர், அவங்க கிட்ட கூப்பிட்டு கேளுங்க, அவங்களே உங்களுக்கு தேவையான பதிலை கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்போ 8:30 மணிக்கு அங்கே இருக்கணும், அதை நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே ட்ராவல் பண்ணி முன்னாடியே போயிடுங்க. ஸோ சேஃபாக எழுதுங்க. ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. So நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க.
அதான் திரும்பவும் அதான் சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்த்த போர்க்களம் உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த போர்க்களத்தை சந்திக்கிறதுக்கு தான் இவ்வளோ நாள் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த போர்க்களத்தை சந்திக்க போகிறீங்க. ஸோ ரொம்ப தைரியத்தோட நம்பிக்கையோட ஃபேஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். ஸோ பல மாதங்கள் பல வருடங்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டு படித்து அந்த மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ண ஒரு நாள் வந்துருச்சு. ஸோ உங்களுடைய நாள் அப்படின்னு நினச்சி போங்க. அந்த 3 மணி நேரம் அந்த எக்ஸாமை தவிர்த்து வேறு எதை பற்றி சிந்திக்காதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கான ஒரு நாளாக அமையணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ நாளைக்கு காலையில் ஃபைனல் ரிவிஷன், காலையில் 5 மணிக்கு ஒரு ஃபைனல் ரிவிஷன் மாதிரி ஒரு டிஸ்கஷன் மாதிரி ஃபைனலாக இருக்கும். ஸோ காலையில் ஒரு 5 மணி கொஞ்சம் நேரம் ஒரு எவ்வளோ நேரம்னு தெரியல, அந்த போகிற நேரத்தை வச்சு நம்ம எடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுக்கோங்க. ஒரு மதியத்துக்கு அப்புறம்லாம் புக்கெல்லாம் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு எக்ஸாமுக்கு கிளம்புங்க. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் காலையில் 5 மணிக்கு சந்திக்கலாம். இதில் உங்கள் சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ காலையில் சந்திப்போம். நன்றி.